உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஐப்பசி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐப்பசி மாதம் முதல்ல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, என்னென்ன கிரகங்கள் என்னென்ன யோகத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இந்த மாதம் பார்க்கலாம். ஐப்பசி மாசத்துல பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடக வீட்டுல வந்து உச்சமாகி இருக்க போகிறார். அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னாலும் துலா வீட்டுலதான் இருக்க போகிறார். சுக்கிரன் நீசமாக இருக்கிறார், கன்னியா வீட்டுல நீசமா இருந்தார். இப்ப அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டீங்கன்னா 16ஆம் தேதி நீச தன்மையை விட்டு தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய உங்களுக்கு துலா ராசியில் ஆட்சி பலம் பெற்று பலமாக அமரப்போகிறார். சுக்கிரன் உச்சமாகிறது, ஆட்சி பலம் பெற்று பெறது அப்படி எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய யோகம். காசு, பணம், பலம், செல்வாக்கு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய யோகம். யாரு கூட சேர்ந்து இருக்க போறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனோட சேர்ந்து சுக்கிரன் சேர்க்கை. அப்ப இந்த சுக்கிரனும் சூரியனும் சேர்ற யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சுக்கிர ஆதித்ய மகாராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து செல்வாக்கு, புகழ், பிறக்கும் பொழுதே சில்வர் ஸ்பூன்ல பிறக்கிறவங்க, அல்லது இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போயிருக்கிறது. பதவி, எங்க போனாலும் என்ன கேட்டாலும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், காதல், அதே போல பாத்துட்டீங்கன்னா தந்தைக்கு வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வம்சத்துக்கே சொத்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே உண்டு. இந்த சுக்கிரனும் சூரியனும் யாரு ஜாதகத்துல இருக்கோ அவங்க எல்லாமே ரொம்ப அதிர்ஷ்டசாலியா தான் இருப்பாங்க. அந்த கிரக சேர்க்கை ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கு சுக்கிரன் யோகம், ஒவ்வொரு ராசிக்கு சுக்கிரன் யோகம் இல்லை. பட் இந்த சேர்க்கை மூலம் யார் யாருக்கு என்ன நடக்குதுங்கிறதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பாத்துட்டீங்கன்னா 7ஆம் தேதி மாறுறார். எங்க விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். அடுத்தது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 10ஆம் வீட்டுக்கு விருச்சிக வீட்டுக்கு வர்றார். வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த குருவினுடைய பார்வைக்கு வர்றாங்க. செவ்வாயும் புதனும் குருவினுடைய பார்வைக்கு வர்றாங்க. அப்ப குரு செவ்வாயை பார்க்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது குரு செவ்வாய் யோகம், குரு மங்கள யோகம், வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாம் கொடுப்பார். கோவில் கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்கக்கூடியவர்களுக்கு, இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, பேங்கிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அதே போல குரு புதனை பார்க்குது. குரு புதனை பார்த்தால் நம்ம முதலே சொல்லியிருக்கிறோம், முழுக்க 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 இது பெரிய நாலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன படிப்பு படிக்கிறீங்களோ, என்ன விஷயத்தை நீங்க கொண்டு வர்றீங்களோ அதுல வந்து புகழ் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு சின்ன கம்பெனில இருந்தாலும் கூட டக்குன்னு உயர் பதவிக்கு வந்து இந்த குருவும் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்ப இந்த குரு புதனையும் செவ்வாயும் இந்த மாசம் பாக்குது. சனி ஆஸ் யூஷுவல் பாத்தீங்கன்னா இந்த மாசம் ஃபுல்லாவே வக்ரகதியில தான் இருக்கிறார் அவரும். சோ வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு நல்லா இருக்கும். ஜாதகத்துல சனி வக்ரமா இல்லையான்னு பாத்துக்கோங்க. வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு யோகத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப இந்த மாதம் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கு அப்படிங்கிற நம்ம முழுமையாக பார்க்கலாம். மீன ராசிக்குண்டான ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மீன ராசி, ராசியின் அதிபதி உச்சமாகுது. ராசியின் அதிபதி உச்சமானாலே யோகம்தான். குரு உச்சமாக ஆகி உங்க ராசியை பாக்குது. அதே போல பாத்தீங்கன்னா 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட சனி வக்ர காலகட்டங்கள்ல ஓரளவுக்கு நன்மைகளை கொடுப்பார். இன்னும் உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் இதை விட நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு அதீத வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு வழியில செல்வ சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. முழுக்க முழுக்க ராசி அதிபதி உச்சமானால் தெய்வ அனுகிரகம் உண்டு. அது 5ஆம் இடத்துல போய் உச்சமாகும் பொழுது குழந்தை ரீதியாக இருந்து வந்த மனக்கவலைகள் விலக போகுது. தொழில் வளரப்போகுது. உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள், மனக்கவலைகள் இதெல்லாம் விலக போகிறார். அதே போல 2 மற்றும் 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் வீட்டுக்கே பாத்தீங்கன்னா 10ஆம் தேதிக்கு மேல வரப்போகிறார். அப்போ 9 குடையர் 9ல இருக்கும்போது தந்தை சொத்து, பூர்வீக சொத்துல கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள், வெளிநாடு, வெளி மாவட்டங்கள், வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல பண வரவு, பொருளாதாரம் சிறப்பாக இருக்க போகுது. பண வரவு கிடைப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. உங்க சொல்லுக்கு, உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை உண்டு. ஏன்னா ஏழரை சனியில எல்லாம் மரியாதை இருக்காது, ஒரு அவமானத்தை தான் கொடுக்கும். இப்ப அதற்கெல்லாமே விலக்கி அந்த ஒளியையும் அந்த அவமானத்தால ஏற்பட்ட வலியையும் விளக்க போகிறார். ஒளி கிடைக்க போகுது. அதே போல பாருங்க, 3 மற்றும் 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சுக்கிரன் இருக்கக்கூடியது உங்களுக்கு வந்து நீசம்தான். மீனராசிக்கு சுக்கிரன் நீசமா இருக்கிறது யோகம். ஆனாலும் இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 16ஆம் தேதிக்கு மேல ஆட்சி பலம் பெற்று 8 கூட 8ஆம் வீட்டுக்கே வரப்போகிறார். திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவு இதெல்லாம் உண்டு. அப்ப அவரே 3ஆம் அதிபதியுமாக இருக்கிறதுனால உங்களுக்கு மனைவியினுடையது அல்லது கணவனுடைய உறவுகள் மூலமாக நன்மைகள், அவங்க குடும்பம் மூலமாக நன்மைகள், உங்களுடைய முயற்சிகள் கைகூட போகுது, வெற்றிகள் கிடைக்க போகுது, தைரியம் அதிகமாக போகுது, லட்சுமி கடாட்சம் கிடைக்க போகுது. இந்த மாசம் எல்லாம் மீனத்துக்கு பணவரவு அருமையா இருக்க போகுது. அதே போல பாருங்க, 4 மற்றும் 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் இங்க வரப்போகிறார் குரு பார்வையில. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 7 குடையவராக இருந்தாலும் வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உங்க ஆரோக்கியம், தாயினுடைய ஆரோக்கியம் எல்லாம் சிறப்பா இருக்கணும்னு அதீத வாய்ப்புகள் உண்டு. அப்ப 7ஆம் அதிபதியுமே இங்க இருக்கும்பொழுது மனைவி கணவர் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையதுக்குண்டான வாய்ப்புகள், திருமணம் வரன் தேடி வரப்போகுது, திருமணம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிளாக் எல்லாம் உங்களுக்கு ஓப்பன் ஆக போகுது. பார்ட்னருக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி உங்களை அவங்க புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் இணையக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கூட ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பார்க்கின்ற இடம் எல்லாமே வெளிச்சம். அப்ப புதன் பாக்குறார், செவ்வாயை பாக்குது, இதெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் மீனத்துக்கு உண்டு. ஏழரை சனியினுடைய தாக்கம் வலி எவ்வளவு இருந்தாலும் ஒரு பக்கம் இந்த மாதிரி கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் நன்மைகளை கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார்கள்.
அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் 6 குடையவராகி உங்களுக்கு 8ல நீசமாகிறார் 16ஆம் தேதி. அதாவது இந்த முழுக்க இங்கதான் இருக்க போகிறார். ஆனா 16ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா சுக்கிரனோட சேர்ந்து, அப்ப 6 குடையவர் நீசமான வேலையில பிரச்சனை, வேலை சார்ந்த இடத்துல பிரச்சனை, வேலை செய்யக்கூடிய நபர்கள் மூலமாக பிரச்சனை, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இங்க இருக்கும் பொழுது 16ஆம் தேதி சுக்கிரன் உள்ள வர்றார். இப்ப சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் பொழுது சூரியனோட இணையக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முழுக்க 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 சுக்ராதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டும் இல்லாம சூரியன் நீசபங்க, அதாவது சூரியன் நீசபங்க ராஜயோகத்தை பெறப்போகிறார். அப்ப அந்த நீசத்துக்குண்டான விலகல் அப்படிங்கிறது போக போகுது. அப்ப வேலை வாய்ப்புகள், கடன் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், நல்ல வேலை கிடைக்கிறது, வேலை மூலமாக நல்ல வருமானங்கள் கிடைப்பது, எதிரிகள் தொல்லை விலகுது, உடம்புல இருந்து வந்த நோய் நொடிகள் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். முழுக்க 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 சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய நன்மைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பிலேயே 16ஆம் தேதிக்கு மேல செயல்படுத்த போகுது. அது அந்த சுக்கிரனுடைய சேர்க்கையால குழந்தைகள்னால ஒரு மன நிம்மதி, குழந்தைகள்னால மன மகிழ்ச்சி, பண வரவு, பொருளாதார வளர்ச்சி, நோய் நொடிகள் விலகிறது, தாய் தந்தையர் மூலமாக யோகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, குரு பார்வை பெறும் பொழுது ஒரு தைரியம் அதிகமாக, ஒரு வெளிச்சம் வர்றது லைஃப்ல, எல்லாமே இந்த மாசம் மீனத்துக்கு அதீதமாக உண்டு. எவ்வளவு அளவுக்கு உங்களுக்கு நெகட்டிவாக ஏழரை சனியில நெகட்டிவ் கிடையாது, ஏழரை சனி வந்து அனுபவத்தை கொடுக்கும். அந்த அனுபவம் மூலமாக இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இந்த மாசம்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால ஒரு மன மகிழ்ச்சியோட சேர்ந்து இந்த மாதத்தை நீங்க கடக்க போறீங்க அப்படிங்கிறத ஒண்ணு. மீனத்துல அதாவது வந்து உங்க ராசிக்கு 12ல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் வெளிநாடு வெளியூர் பயணங்கள்லாம் உண்டு. அதெல்லாம் இந்த மாசம் தொழில் நல்லா வளர்ச்சி இருக்கிறதுனால இதெல்லாம் ட்ரை பண்ணீங்கன்னா கிடைப்பதுக்குன்னா வாய்ப்புகளும் உண்டு. உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள் நல்லா இருந்து விட்டால் நான் சொல்வதை விட இன்னும் சிறப்பான பலன்கள் நடப்பதற்கும் அதீத வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே.